மற்றவர்களுடைய தவறுகளை மிக தெளிவாக காணக்கூடிய என் கண்களால் என் தவறு மட்டும் சுத்தமாக தெரிவதில்லையே, இதற்கு காரணம் என்ன, தீர்வு என்ன என்ற ஒரு கேள்வி வைக்கப்பட்டுள்ளது. ஓகே, it's a simple தான். ஆக்சுவலி நமக்கு ஆன்மீகம்னாலே ஒரே ஒரு தோஷம் தான். அது என்ன தோஷம்னா அகங்காரம்னு சொல்லலாம், இல்லைன்னா விருப்பு அல்லது வெறுப்புன்னு சொல்லலாம். இந்த மூணு தான் காம்பினேஷனா. நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு ரீசனா நீங்க இதைத்தான் சொல்லி ஆகணும் இல்லையா? பட் இருந்தாலும் மண்டையில ஏற மாட்டேங்குதே. அதனால மீண்டும் மீண்டும் பல பல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஸ்டினா கேட்டு ஆன்சரை திரும்ப ஒரே ஆன்சரை தான் நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது எப்படி வந்து இதுக்கு காரணமா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு விஷயத்துல நான் முழுசா விருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னா கம்ப்ளீட்டா என் கண்களுக்கு பிளஸ் மட்டும்தான் தெரியும், மைனஸ் தெரியவே தெரியாது. கம்ப்ளீட்டா வெறுப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னா மைனஸ் மட்டும்தான் தெரியும், பிளஸ் தெரியவே தெரியாது. அப்படின்னா சிம்பிளி உண்மை தெரியாது அப்படின்றது நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம், சரியா? இப்போ நம்ம மேல நம்ம என்ன வச்சிருக்கோம்? வேற லெவல் விருப்பு இல்ல. We are addicted for this body and we are addicted for myself இல்லையா? எல்லாரும் முதல்ல அடிக்ஷன் யாருக்குன்னா எனக்கு தான். எனக்கு போக தான் மீதி எல்லாம். இப்போ ஒரு பொண்ணு, ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த பையன் பொண்ணு மேல அடிக்ஷன்ல இருக்கான். அது சரி, ஃபர்ஸ்ட் தன்னை விட அவளிடம் அடிக்ட் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. தன்னை விட அவள்கிட்ட அடிக்ட் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேரு சரண்டர், அதுக்கு பேரு அடிக்ஷனே கிடையாது, சரியா? அப்போ இந்த நானே தூக்கி கொடுத்துறான்ல இறைவன்ட்ட நம்ம அடிக்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உன் நானை தூக்கி கொடு அப்படிங்கிறோம். அது சரண்டர், சரியா? அப்படி அவன் இருக்கான். அப்போ இந்த பர்டிகுலர் கேள்விக்கு ஆன்சர் என்னன்னா, I am the most addicted fellow for myself. அப்போ அப்போ ஆட்டோமேட்டிக்கா எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும் அப்படிங்கிறப்போ எனக்கு என்ன தெரியும்? பிடிச்ச இடத்துல என்ன தெரியும்? பிளஸ் மட்டும் தான் தெரியுமே தவிர மைனஸ் தெரியாதுன்னு சொன்னேன்னா, அப்போ என்னை பத்தி பிளஸ் கேட்டீங்கன்னா வர்ணிப்பேன் நான், அப்படியாக்கும் இப்படியாக்கும் இப்படியாக்கும். உன்னை உன்னை பத்தி மைனஸ் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னா, மைனஸா எங்கிட்டயா இருங்க யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு, சரியா? சிம்பிள் ஃபேக்ட் that இந்த விருப்பம் வெறுப்பும் என்னை எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னா, this is the வே. ஏன் என் குற்றம் எனக்கு தெரியலன்னு கேட்டீங்க இல்லையா? ஏன் குற்றம் தெரியலன்னா because I am addicted. எனக்கு நான் என் மேல விருப்பம் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரி, எல்லாருடைய குற்றங்கள் மட்டும் ஏன் தெரியுது அப்படின்னு சொன்னா ஈகோ. அதேதான் விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது அந்த ஈகோ போட குட்டி தானே. எல்லாரையுமே நான் வந்து கொஞ்சம் டம்மியா தான் பாக்குறேன், மட்டமா தான் பாக்குறேன். அப்ப எப்ப எனக்குள்ள ஈகோ இருக்கோ அப்பவே நான் லவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். எப்ப நான் அவங்களை நேசிக்கலையோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா குற்றம் தானே தெரியும். அப்ப முழுமையா நேசிக்கும் போது அவங்க குற்றம் கூட என் கண்களுக்கு நிறைவா தெரியும். அப்ப லவ் இல்லை அப்படின்னு சொன்னா அங்க குற்றம் மட்டும்தான் தெரியும். சோ ட்ரூத்தே தெரியாதுங்க. லவ் பண்ணா ட்ரூத் தெரியும். அப்படியே ட்ரூத் தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட குற்றம் இருந்தாலும் அது குற்றமா தெரியாம அவர்கள்ட்ட பக்குவமா சொல்ற மாதிரி தெரியும்னு வச்சுக்கோங்களேன். லவ் இருக்கும்போது போத் பிளஸஸ் அண்ட் மைனஸ் தெரியும். பட் மைனஸ் அவர்களுக்கு பாதிக்காது. பாதிக்காத அளவுக்கு அந்த மைனஸ் தெரியும். அவர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு வச்சுக்கோங்க. So that has been totally destroyed in this case அப்படிங்கிற மாதிரி மாறிடுது. அப்புறம் இந்த கேள்வி வந்து ஒரு ஆன்மீகவாதிட்ட கேட்டீங்கன்னா சிரிப்பான். ஏன் அப்படின்னா ஆன்மீகவாதிங்கிறத விட ஞானிட்ட கேட்டீங்கன்னா சிரிப்பான். ஏன்னா ஞானியுடைய ஒரே ஃபோக்கஸ் அண்ட் கோல் என்னவா இருக்கு அப்படின்னா தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதாவது தன்னிடம் உள்ள குற்றங்களை எல்லாம் அகற்றி தன் மனதில் உள்ள அழுக்குகளை எல்லாம் கழுவி துடைத்து தன்னை புனிதமானவனாக மாற்றி தன்னை இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ப்ராசஸ்ல எந்த நேரமும் அவனுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாவே தன்னிடம் குறை கண்டு கொண்டிருக்கின்றது, குற்றம் பார்த்து கொண்டிருக்கிறது. எங்கேயாவது எங்கேயாவது கரை இருக்கின்றதா, எங்கேயாவது லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் நான் வச்சிருக்கேனா, அதை துவம்சம் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு ஞானியுடைய ஃபோக்கஸ் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா என்ன நோக்கி இருக்கு, மற்றவங்களை மற்றவங்களை கண்ணனா பாக்குறான். அப்போ தன்னை தவிர மற்றவர்கள் அனைவரையுமே கிருஷ்ண லீலா என்று பார்க்கக்கூடிய ஒரு லெவல்ல இருக்கும்போது அடுத்தவங்க எவ்வளவு பெரிய பிளண்டர் மிஸ்டேக் பண்ணாலும் அவன் கண்ணுக்கு குற்றமா தெரியவே தெரியாது. ஆனா தன்னிடத்தில் இவ்வளோடு குற்றம் இருந்தா கூட ஒரு பெரிய லென்ஸ் போட்டு காட்டுற மாதிரி அவன் கண்களுக்கு தெரியும். அப்படியே உள்டாங்க. ஆர்டினரி ஆசாமிகளுக்கு எப்படின்னா என் குற்றம் தெரியாது அடுத்தவன் குற்றம் தெரியும்னு சொன்னேன் இல்லையா, ஞானிகளுக்கு அப்படியே உல்டாவாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இந்த டிஃபரன்ஸை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். எனக்கு ஏன் இருக்கு அப்படின்னா நீ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்க, பர்டிகுலர்லி அடிக்ஷன்ல இருக்க, ஈகோல இருக்க. ஸோ தேர்ஃபோர் உன் குற்றம் தெரியல, அடுத்தவன் குற்றம் தெரியுது. ஞானி ஏன் அப்படியே உல்டாவா இருக்காங்க அப்படின்னா அவன் தன் குற்றத்தை களைத்து அவன் மேலோங்க நினைக்கின்றான். அதற்கு முக்கிய காரணமே அடுத்தவர்களை கண்ணனாக காண வேண்டும் என்பது. அப்ப அடுத்தவர்களை கண்ணனாக கண்டால் மட்டும்தான் தான் மேலோங்க முடியும் என்ற காரணத்தை வைத்து பார்க்கும்போது ஞானிக்கு அது ரொம்ப சுலபமா போயிடுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரியா? அப்போ என்ன தீர்வு, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றோம் என்றெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா ஆனா சொல்லிட்டாரு நிறைய ஈஸி சிம்பிள் எக்ஸாம்பிள் லைக் பொறாமை, போட்டி, so ego, so all these things, அந்த லைக்ஸ் டிஸ்லைக்ஸ், நம்மளுடைய அசூரி லட்சணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஞானதேவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அது போக அஞ்ஞான லட்சணங்கள்னு சொல்லியிருக்காரு இல்லையா, இது எல்லாம் தூக்கி குப்பையில போட்டாதான் இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமே தவிர, ஏன்னா அபிமானம், ஆஹ் தம்பம், தர்ப்பம், இதெல்லாம் பாருங்களேன், இது எல்லாமே தன்னை உயர்த்தி அடுத்தவனை தாழ்த்தி கொள்வது அப்படிங்கிறது தான் வரும் அந்த எல்லா அசுரி லட்சணமும்.
இப்ப தெய்வீக லட்சணங்களை வளர்த்து கொண்டு வருவதும் அசூரி லட்சணங்களை களைந்தெறிவதும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு மிகப்பெரிய உபாயமாக இருக்கும். அல்லது ரஜோதமோ குணங்களை விரட்டி விட்டு சாத்வீக குணத்தில் நிலைத்திருக்க முயற்சிப்பானேயானால் கண்டிப்பாக இக்கேள்விக்கு அற்புதமான தீர்வாக அமையும். அல்லது கிருஷ்ண உணர்விலே திளைப்பானேயானால் அனைத்தும் கண்ணன் என்று காணும் போது யாருடையுமே குற்றமா பார்க்க தோணாது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். அல்லது ஆன்மீகத்தில் முழுமையான தாகம் ஏற்பட்ட ஞானியைப் போல வாழ முற்படுவானே ஆனால், இப்ப ஞானி என்ன சொல்லுவாரு, தன்னை மட்டுமே பார்ப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் தன் குற்றத்தை மட்டுமே பார்க்க வேண்டும் என்றவன் எண்ணினால் கூட இந்த பிரச்சனை எழாது, ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காவே சால்வ் ஆகிவிடும் என்று நினைக்கின்றேன். ஸோ ரொம்ப எலாபரேட்டா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தோணலை. சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இது ஒரு பெரிய யார்ட்ஸ்டிக்காக வச்சுக்கோங்க, அளவுகோலா வச்சுக்கோங்க. உங்க மனசு எப்பயுமே உங்கள் குற்றங்களை காண வேண்டும் என்று துடிக்கிறது, அடுத்தவர்கள் குற்றத்தை பத்தி கவலையே படுறதில்லைன்னா நீங்க ரைட் ட்ராக்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தவன் வந்து அட்வைஸ் பண்ணுவான், ஏன்டா லூஸ் மாதிரி இருக்க, டேய் அவன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கான், அவன் கண்ணுக்கே தெரியல, நீ என்ன லூசா அப்படின்னு கேட்பான். ஆமான்னு சொல்லிடு. இன்னொருத்தன் வந்து கேட்பான், என்ன இதெல்லாம் ஒரு தப்புன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ற, இதெல்லாம் தப்பா அப்படின்னு கேட்பான். நீ சந்தோஷப்படு. ஆக அவுட் சைட்ல இருந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரணும், வந்தா நீ கரெக்டான ட்ராக்ல இருக்கேன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு அவுட் சைட்ல இருந்து உல்டா கமெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நாம வந்து அந்த ட்ராக்ல இல்லைன்னு அர்த்தம் என்று புரிந்து கொண்டு இதையே ஒரு அளவுகோலாக வைத்துக் கொண்டு நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதே எனது பதில்.